அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். பிரன்ஹாம் செய்தி உறவுகளே, அதாவதுங்க என்னால் வந்துங்க இந்த திரித்துவ கும்பல், அந்த பன்றி தன்மை உள்ளவர்கள், அதாவது யாரை சொல்கிறேன் அப்படின்னா அந்த உபதேசத்தை போதிக்கிறவர்களை தான் சொல்கிறேன். அதை நம்புகிறவங்க வந்து அப்பாவிங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு நிர்வாக கட்டமைப்பு வச்சு அதில் நம்புறாதான் வேலை அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் போகிறாங்க. ஆனால் இன்னொன்றுங்க, இவ்வளோ காலத்துக்கு நம்மளே ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கணும். ஏன்னா வாழ்வாதாரம் வந்து அடிப்படை தேவைங்க. இப்போ வந்துங்க ஒரு பெந்தகோஸ்தக்காரன் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறான்னா அந்த கம்பெனியில் நீங்கள் வந்து பிரன்ஹாம் செய்தியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேலை தருவானா முதல்ல நினச்சி பாருங்க. ஆ அப்போ வந்து நாம் வந்து வாழ்வாதாரத்துக்கு மற்றவங்கள சார்ந்து தான் இருக்கிறோன்றப்ப எவ்வளோ நம்ம ஒரு ஸ்மார்ட்டாக சிந்தனை பண்ணி நம்ம சொந்தமாக வந்து நம்ம பொழைக்கிறதுக்கு உண்டான தேவைகளை வந்து உருவாக்கி இருக்கணும். ஆனால் நம்ம செய்தியில் இருக்கிற சுயநல போதகர்கள் வந்து தசம காணிக்கையை உங்களுக்கு வாங்குறாங்களே ஒழிய உங்களுக்கு உருப்படியான வாழ்வாதாரத்துக்கான திட்டங்களே அவங்க வந்து சொல்லலை. இதை குறித்து இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை அப்படின்னாலும் என்னால் பேசாமல் இருக்க முடியலை. ஏன்னா நான் ஏழையாக இருக்கிற உங்களை குறித்து தான் என்னுடைய சிந்தனை இருக்குது. இந்த சொகுசாக இந்த வந்து சென்னையில் ஒரு ஆள் இருக்கா அப்படி, அது வயசான ஆள், அது பேர் எனக்கு டக்குன்னு நினப்பு வரல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க சபையில். எங்கே இந்த செய்தியில் இல்லாதவங்களுக்காக அவங்க என்ன வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியா அப்படிங்கிற கட்டமைப்பு இந்து பொது பெயர்னு ஒரு பொது பெயரை கொடுத்து விட்டாங்க. அதில் பல மோ தத்துவம், பல வேற்றுமையான வழிபாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா இந்துன்ற பொது பெயரை கொடுத்துட்டு இயேசுன்ற பெயரில் வணங்குறவங்களாம் வேற மதம் அப்படின்னு சொல்லி ஒம்புழுக்கிற மாதிரி அரசியல் சிட்டமைப்பு. இதெல்லாம் எப்படி மேற்கொள்கிறது? அப்போ இதை வந்து சிறுபான்மைன்னு வேற வந்து பிரித்து வச்சு, சிறுபான்மைன்னு ஒன்று கிடையாதுங்க. யா என்னங்க அதாவது இயேசுன்ற பேரை போட்டே வந்து சித்தர்கள் வழிபட்ட ஆதார புஸ்தகங்கள் என்னிடம் இருக்குது, என்னை தொடர்பு கொள்ளுங்க, ஆதாரம் தரேன். அப்போ வந்து இவங்க அந்த சித்தர்கள் இந்து மதமா ஏண்டா? அப்போ அந்த சித்தர்கள் வணங்கின இயேசு மட்டும் அப்புறம் எப்பட்றா வேற மதமாவார்? அதாவதுங்க ஒரு அடிப்படை இல்லாமல் லாஜிக் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கட்டமைப்பு என்னன்னா அவங்க சுயநல அரசியலுக்கு பண்ணுறாங்க. நாம் இதை உடைக்கணும். இதெல்லாம் ரெண்டாவது ரெண்டாம் பட்சம்னு வச்சுக்கோங்க. சரி, நம்ம அடிப்படை விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போங்க இந்த நம்ம பிரன்ஹாம் செய்தியில் இருக்கிற போதகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கள் ஒரு ஸ்தாபனத்தை உண்டாக்கி விட்டார்கள் என்பதுதான் உண்மை.
அவங்க ஒரு கோட்பாடு வச்சுருக்கிறாங்க, பிரன்ஹாம் இயேசு கிடையாது, பெரிய இந்த கண்டுபிடிப்பு மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏண்டா அவர் இனச்சேர்க்கையில் பிறந்தவர், அவர் இயேசு கிடையாது தான், இதில் என்ன பெரிய அதிசயம்? அதை வந்து பெரிய கண்டுபிடிச்ச மாதிரி அதை வந்து பேசி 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 அதையே வந்து உங்களுக்கு வந்து பேசி அதுவே நீங்கள் புரிஞ்சிருச்சுன்னா நம்ம அப்படியே நீங்கள் அப்படியே சரீரம் மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்படுதலில் போகிற மாதிரி உங்களுக்கு முட்டாள்தனமாக உங்களை அடிமையாக வச்சுருக்கிறாங்க. இந்த செய்தியை கொண்டு போகிறதுக்கு தேவையான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எல்லாம் கமிட்மெண்ட்டு கமிட்மெண்ட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. கல்யாணம் பண்ணுறீங்க, ஒரு பிள்ளைய பார்க்குறீங்க, அந்த பிள்ளைக்கு ஸ்கூலில் சேர்க்குறீங்க, அதுக்கு உண்டான கடன், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. என்னத்தை சொல்ல உங்களை? அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ யார் யார் வந்து ஸ்தாபன அமைப்பை உண்டாக்கி வச்சிங்களோ உங்களை சீண்டாமல் என்னால் இருக்க முடியாது. வம்பு இழுக்குன்ற அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. ஆக அதை வந்து உங்களுக்கு வந்து அப்படியே நாக அநாகரிகமாக இருக்கும், அவர்கிட்ட கனி இல்லை அப்படின்லாம் பெரிய லாடு மாதிரி பேச ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்களை சீண்டாமல் என்னால் இருக்க முடியாது. நான் எல்லார் படத்தையும் போட்டு விரைவில் இந்த என்னுடைய இடம் முக்காவாசி வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த செய்தியில் இருந்தாலும் ஜோசப் பிரன்ஹாமை வந்து நாங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டோம்னா அப்படியே உங்களோட உறவு கொண்டாதீங்க அப்படின்னு நீங்கள் கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சு உங்கள் இதை அங்காளி பங்காளியாக வந்து சபையில் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லா அரசியல் வேலையும் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் விடவே மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன். உங்களை வந்து அதாவது யார் யார் இந்த கட்டமைப்பு ஏற்படுத்தி இந்த வேலையை செய்கிறீங்களோ, அரசியல் வேலையை செய்கிறீங்களோ, உங்கள் புகைப்படத்தை போட்டு நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சந்திக்க தயார். இந்த இடத்துல நான் வந்து வெளியரங்கமாக அந்த முக நேர்காணல் போடுவேன், என் முகத்தை காண்பித்து. அது வந்து எனக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படாதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன். நான் மனசுக்கு வந்தது உங்களை காயப்படுத்தணும்லாம் பேசினேன், உண்மைதான். அதனால் ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து விட்டேன் என்பதும் உண்மைதான். இப்பையும் வந்து ஆவியானவர் எனக்குள்ள அந்த ச ஆவியானவர் வந்து இன்னும் அந்த சந்தோஷத்தை நான் மீண்டும் பெறவில்லை என்பதும் உண்மைதான். எல்லாம் எல்லாத்தையும் வெளியரங்கமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் வாழ்வாதாரத்துக்கு இப்படி ஓடுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இது பண்ணுறத இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானே. ஆ கள்ள உபதேசம் உபதேசிக்கிறவங்களுக்கு வந்து எல்லா சொத்து புத்தும் கிடச்சிருது. அதனால் நான் ஆண்டவரை கோச்சிக்கவும் முடியாது, அது ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் அந்த உன்னத அழைப்பின்படி அவர் என்னைய இப்படியே சின்னவனாகவே வச்சு வழி நடத்துகிறாரு. அதனால் அவரை கோச்சிக்கணும்னா விருப்பம் கிடையாது. ஆனால் உங்களை சும்மா விட மாட்டேன், நான் பெரிய சொத்து எனக்கு அவர் தரமாட்டார், அது எனக்கே நல்லாவே தெரியும். ஆனால் என்னால் முடிஞ்ச என் வாயை உங்களால் அடக்கவே முடியாது. நீலப்பாடி ராஜன் புகைப்படத்தை போட்டு நீங்கள் என்னென்ன கள்ள உபதேசத்தை செய்கிறீர்கள் அதையும் நான் அம்பலப்படுத்துவேன். கோவை ராஜாவாக இருக்கட்டும், திருச்சியில் அந்த ஒரு வயசானவர் இருக்கார், அவர் பேர் டப்புன்னு நினப்புற ராபின்சன் அவர். ஆக ரூபன் பிரதர் மட்டும் கொஞ்சம் நான் வந்து சாப்பிட்டால டீல் பண்ணுவேன். அவர் என்ன வந்து ஒரு தன்மையான மனுஷன். அது வந்து எதையுமே வந்து வெளியரங்கமாக வந்து எதிர்க்காம, சரி அப்படி இருந்தால் சரி ஆண்டவர் வெளிப்படுத்தினா இருக்கும், ஒரு நாகரிகமாக போகிறார், அதனால் அவரை மட்டும் விட்டுருவேன். மற்ற வந்து யார் யார் துமுறா வந்து பெரிய லார்டு லபகதாஸ் மாதிரி எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பேசுனீங்களோ உறுதியாக பிரன்ஹாம் வந்து வெறும் ஏழாம் தூதன் மட்டும்தான், அவர் வந்து கர்த்தருடைய ஸ்தா தூதன் ஸ்தானத்துக்கு பொருந்தலன்னு யாரை கள்ள உபதேசம் பண்ணீங்களோ, இந்த பிரன்ஹாம் செய்தியில் இருக்கிற உங்க மகத்தான காரியத்தை மறைச்சு மக்களை ஏமாத்துறீங்களோ, உங்களை நான் புகைப்படத்தை போட்டு உங்களை வெளுக்காமல் நான் விட மாட்டேன், சீண்டாமல். ஆனால் ஆவியானவரை இழந்துட்டு தான் இருக்கேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்களை இப்படிலாம் பேசுறதுனால அவர் என் கூட இருக்க மாட்டேங்கிறாரு. நான் ஆனால் சரி பண்ணிக்குவேன், என்னை சரி பண்ணிட்டு நான் வருவேன், இன்னும் சாதகமாக கூட பேசுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை அம்பலப்படுத்தாமல் நான் விடவே மாட்டேன். திரித்துவ இனப்பிறவிகள் வந்து மூணு பேர்த்துல இயேசு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க வயிறை வளர்க்குதுங்க. அந்த இனப்பிறவிகள் வந்து இந்த செய்தியை குறித்து எவ்வளோ அவதூறு பேசுங்க. இதுக்கு உங்களால் வந்து ஒரு தகுந்த பதிலடி கொடுத்து ஒரு புகைப்படத்தை போட்டு அவங்கள வந்து கண்டித்து உங்களுக்கு வந்து ஒரு இது வேலை செய்ய முடியலை அப்படின்னா அப்போ சாதி பார்த்துட்டு அலையிறீங்க. உன் சாதிக்காரன் திருத்துவத்தில் இருந்தாலும் அவனை தொட மாட்டியா? அவன் அவன் எங்கள் தீர்க்கதரிசியை தொட்டானா அவன் எவனாக இருந்தாலும் நான்லாம் வந்து விட மாட்டேன். அது என் ஜாதியாக இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும் விட மாட்டேன். ஆனால் நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க? எல்லாம் அந்த வேலை தான் பண்ணுறீங்க. அங்காளி பங்காளி சொந்தக்காரன் இப்படியா இருக்கான்றதுனால விட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதனால் இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளாக இல்லை, வெளியே போக மாட்டேங்குது. ஆக இந்த திரித்துவ உபதேசத்தை நம்புகிற சோத்துக்கு பொழைக்கிற ஈனப்பிறவிகளையும் இந்த பிரன்ஹாம் செய்தியில் வந்து உங்களுடைய கட்டமைப்புகளில் வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை உங்களுடைய வைத்த பொழப்புக்கு சேர்த்துக்கிட்டு ஆழமான காரியங்களை மறைக்கிற ஈனப்பிறவிகளையும் நான் சும்மா விடமாட்டேன் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.